World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வணக்கம் நண்பர்களே, நான் சிவகாளீஸ்வரன் பேசுகிறேன். வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு நாள் பயிற்சி வகுப்பு வந்து ஒன்று எடுக்க போகிறேன். என்ன தலைப்பில் எடுக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரணத்தை இயக்கும் சூட்சுமங்கள் அப்படின்னு சொல்லி தலைப்பில் தான் வந்து பயிற்சி வகுப்பு அப்படிங்கிறத வந்து எடுக்க போகிறேன். நைட்டு 7:30 மணி முதல் 9:30 மணி வரைக்கும் வந்து இருக்க போகுது. 9:30 மணி அப்படிங்கிறது ஒரு 10 மணி அந்த மாதிரி கூட ஆகலாம். சரிங்களா? சப்ஜெக்டை பொறுத்து 10 மணி அப்படிங்கிறது கூட ஆகலாம். இந்த பயிற்சி வகுப்புல கரணத்தை பற்றியான முழுமையான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கற்றுக்க முடியும். இந்த பயிற்சி வகுப்புடைய கட்டணம் அப்படிங்கிறது வந்து 501 ரூபா. இந்த பயிற்சி வகுப்புல என்னென்ன தலைப்புகள்ல பாடத்திட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவுல வந்து பார்க்கலாம். கரணம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த கரணம் அப்படின்னா என்னமோ நினைச்சுக்காதீங்க. பஞ்சாங்கங்கள் இருக்கக்கூடிய 5 அங்கங்கள் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு தான். அதாவது வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா? அதே மாதிரி இந்த வாரம் அப்படிங்கிறது வந்து கிழமை, நட்சத்திரம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே வந்து தெரியும். யோகம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. அதுக்கப்புறம் கரணம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. திதி ஏற்கனவே நம்ம தெரிஞ்சிருக்கோம். அது கரணத்தை வைத்து வாழ்க்கையில என்னென்ன வகையான வளமை வந்து பார்த்தீங்கன்னா அடைய முடியும் அப்படிங்கிற தத்துவத்துல தான் இந்த முழுமையான பயிற்சி வகுப்பே வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போகுது. அதுக்கப்புறமா இந்த கரணத்துடைய முக்கியத்துவம், இந்த நம்ம ஏன் வந்து இந்த கரணத்தை நம்ம வந்து பார்க்கணும், நம்ம தான் பார்க்குறோமா இல்லை அதுக்கு நம்ம முன்னாடி ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா மூதார்கள் எல்லாமே நம்ம வந்து பார்த்துருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி சில அமைப்புகள்ல இந்த பயிற்சி வகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா இடம்பெற போகுது. கரணத்துல வந்து பார்த்தீங்கன்னா சில வகைகள் அப்படிங்கிறது வந்து இருக்கு. ஒன்று வந்து சரகரணம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்திரகரணம். அப்போ இந்த சரகரணம்னா என்ன, ஸ்திரகரணம்னா என்ன, ஏன் வந்து அந்த மாதிரி வந்து பேர் வச்சிருக்காங்க, அந்த மாதிரி சில அமைப்புகள் அப்படிங்கிறது இந்த பயிற்சி வகுப்புல வந்து பார்த்தீங்கன்னா இடம்பெற போகுது. அதுக்கப்புறம் கரணத்தை கணிக்கக்கூடிய வழிமுறைகள். இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா கரணத்தை நம்ம எப்படி கணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சில கணித முறைகள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வருது. இந்த திதிகள் பாதி தான் வந்து பார்த்தீங்கன்னா கரணம், திதியில பாதி தான் கரணம். எப்படி நம்ம வந்து கணிக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி முழுமையான விளக்கங்கள் அப்படிங்கிறது பயிற்சி வகுப்புல வந்து பார்த்தீங்கன்னா இடம்பெற போகுது. இதுக்கப்புறம் இந்த கரணத்துக்குரிய அதிபதிகள்லாம் யாரு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்க போறோம். இது வந்து நம்ம கரணநாதன் அப்படின்னு சொல்லி தலைப்புல நம்ம வந்து பார்க்க போறோம். கரணத்துக்குரிய விலங்குகள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த விலங்குகள் வந்து நம்ம வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து தொடர்புடையது, அதோட குணாதிசயங்கள் வந்து நம்மளுக்கு வருமா, அல்லது நம்ம அந்த விலங்குகள் மூலியமாக நமக்கு வந்து என்ன நன்மை அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்க போறோம். ரொம்ப அற்புதமான ஒரு விளக்கங்கள் அப்படிங்கிறது இந்த பயிற்சி வகுப்புல வந்து பார்த்தீங்கன்னா இடம்பெற போகுது. இது வரைக்கும் நீங்க வந்து கேள்விப்பட்டாத விளக்கங்கள் அப்படிங்கிறது பயிற்சி வகுப்புல வந்து பார்த்தீங்கன்னா இடம்பெற போகுது.
அதுக்கப்புறம் கரணத்துக்கு உண்டான உணவுகள் என்ன, ஒவ்வொரு கரணத்துக்கும் ஒரு வகையான உணவுப் பொருட்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இந்த கரணத்துக்கு உண்டான உணவுப் பொருட்களை வச்சு நம்ம என்னென்ன வகையாக நம்ம வந்து வாழ்க்கையில வந்து பயன்படுத்தலாம், இது எப்படி நம்ம வந்து செயல்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி முக்கியமான விளக்கங்கள் அப்படிங்கிறது இந்த பயிற்சி வகுப்புல வந்து பார்த்தீங்கன்னா இடம்பெற போகுது. அதுக்கப்புறம் இந்த கரணத்துக்குரிய பூஜை முறைகள், இந்த கரணத்துக்குரிய பூஜை முறைகள் வந்து நம்ம எப்படி பண்ணணும், எந்த மாதிரி நம்ம பண்ணணும், அதாவது பிரத்யேகமான பூஜை முறைகள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அதை நம்ம வந்து இந்த பயிற்சி வகுப்புல வந்து பார்க்க போறோம். கரணத்தை இயக்கும் வழிமுறை, இந்த ஒரு கரணத்தை இயக்கும் வழிமுறைகள் அப்படின்னா அதை நம்ம எப்படி வந்து இயக்கலாம், எப்படி நம்ம வந்து பயன்படுத்தலாம், இது எப்படி பயன்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்து வரலாம் அப்படிங்கிற மாதிரி அதிக அற்புதமான நுட்பமான விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து இந்த பயிற்சி வகுப்புல வந்து பார்த்தீங்கன்னா இடம்பெற போகுது. இந்த வகுப்புல கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி விருப்பம் இருக்கிறவங்க கீழுள்ள எண்ணுக்கு அழைச்சு நீங்க வந்து பேசிக்கலாம். வாட்ஸ்அப்லேயே டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கலாம். வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.